இந்த முறை ஃபஸ்ட்டு முறை போட போகிறேன். என் ஃபஸ்ட்டு ஓட்டு கேப்டனுக்கு தான்ண்ணா.
கேப்டன் மேலாம் நம்பிக்கை இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் பண்ண நல்லது நிறைய இருக்கு, அது சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ நல்லது பண்ணிட்டு அவர் மறைஞ்சிட்டார் கடைசியா. ஆனால் அவர் இருந்திருந்தாருன்னா இது மாதிரி நல்லது பண்ணியிருப்பார், மக்கள் நல்லா இருந்திருப்பாங்க. ஆனால் அவர் இல்லாமல் போயிட்டார். இப்போ அதுக்கு பதிலாக அவங்க புள்ள வந்திருக்காரு. அவர் இப்போ ஜெயிச்சாருன்னா மக்களை கன்ஃபார்ம் நல்லது செய்வார்.
vijayaprabakaran அவளுக்கு vijayakanthக்காண்டி, vijayakanthக்காக தான், அவருக்காக தான் முழுக்க முழுக்க. எனக்கு ஏன்னா அவரை பற்றியும் தெரியாது, அவர் ஒய்ஃப் பற்றியும் தெரியாது, vijayakanth பிரபாகரனை பற்றியும் தெரியாது, அவர் ஒய்ஃப் பற்றியும் எனக்கு தெரியாது. vijayakanth மட்டும் தான் தெரியும் எனக்கு. அவருக்காண்டி வேணா ஓட்டு போடலாம், அவ்வளோதான்.
என் பேர் பிரதாப், நான் திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து வரேன்.
என் பேர் ஆஸ்வரியான, ஆவடிலேருந்து வரேன்.
என் பேர் பெருமாள், நான் வந்து ஆவடியிலேருந்து வரேன். கேப்டன் சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர் படங்கள்லாம் விரும்பி பார்ப்பேன். அவர் அரசியலுக்கு வந்தது ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவருக்கு இது வரைக்கும் ஆட்சிக்கு வராதது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் அவருக்கு ஒரு 2 முறை நான் ஓட்டு போட்டிருக்கேன். இருந்தாலும் அவர் உள்ள வர மக்களுக்கு நல்லது செய்யணும் தான் உள்ள அரசியலுக்கு வந்தார். இருந்தாலும் அவரால் வர மக்கள் ஓட்டு போடல, அவர் சரியாக ஏற்றுக்கல. இருந்தாலும் சொல்லு.
நீங்க கடந்த தேர்தலில் வந்து கேப்டனுக்கு ஓட்டு போட்டுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
என்ன காரணத்துக்காக அவர் ஓட்டு போட்டீங்க?
இல்லை அவர் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர் படங்கள்ல மக்கள் நல்லது சேவை அந்த மாதிரி படங்கள்லாம் நிறைய நடிச்சிருக்காரு. அதனால ரொம்ப பிடிக்கும் அவரை. அதனால ஓட்டு போட்டேன். ஆனால் சரி, எனக்கு அவரை பிடிக்கும், மற்றவங்களுக்கு என்னன்னு தெரியல. அதனால வர முடியல, என்னன்னு தெரியல.
உங்களுக்கு என்ன வயசாகுது?
எனக்கு 24 வயசு ஆகுது.
நீங்க ஓட்டு ஐடி வாங்குறதுல இருந்து 2 டைம் ஓட்டு போட்டீங்க, ரெண்டுமே கேப்டனுக்கு dmdk தான்.
நான் 2 டைம் ஓட்டு போட்டேன் அவருக்கு. கேப்டன் தான் ஓட்டு போட்டேன்.
இப்போ வந்து இப்போ கேப்டன் இல்லை நம்ம கூட, அவரோட மகன் இப்போ வந்து தேர்தல்
ஆமாம், நம்ம virudhunagar ல இருக்காரு.
நிற்கிறாரு. அவருக்கு அந்த ஏரியாவில் எந்த சப்போர்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இளைஞர் அவரு. மாரி நான் ஃபர்ஸ்ட் டைம் எலெக்ஷன் நிற்கிறாரு. கண்டிப்பா vijayakanthோட மகன், கண்டிப்பா அவரோட ரத்தம் நல்லதுதான் பண்ணுவாரு. அவர் தான் நல்லது சொல்லி தான் வளர்த்துருப்பாரு. கண்டிப்பா அவர் ஓட்டு போடுங்க, நல்லது பண்ணுவாரு.
இப்போ அவருக்கு பிரபாகரன் ஆப்போசிட்டாக நடிகை radhika நிற்கிறாங்க.
radhika நிற்கிறாங்க. ஆமா
ஸோ அவங்களும் ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட் தான். அவங்களும் ஒரு நடிகை, அவங்க நிறைய ரசிகர்கள் இருக்காங்க.
ஆமா, இருக்காங்க.
virudhunagarல அவங்களுக்கு சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க, தேவைப்படுற நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா,
ஸோ கேப்டனுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்குது, அதே அளவுக்கு ஈக்குவலாக radhika அவர்களுக்கு சப்போர்ட் இருக்குது. இந்த கடுமையான போட்டியில் ஃபைனலாக யார் வெற்றி பெறுவான்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
வெற்றி பெறுவான்னு மக்கள் எடுக்கிற முடிவு தான். இருந்தாலும் கேப்டன் மகன் வந்தால் சந்தோஷம் தான். சரி, நல்லது பண்ணுவாங்க. எப்படி நல்லது பண்ணுவார் அவரு? ஏன்னா கேப்டன் அவரோட ரத்தம் தான் அவர்கிட்டயும் இருக்கு. அவர் கண்டிப்பா நல்லது பண்ணுவாரு. கேப்டன் மகன் வந்து சந்தோஷம் தான். இருந்தாலும் மக்களோட முடிவு அவ்வளவுதான். மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ அவங்க முடிவு.
ஓகே, நம்பி ஓட்டு போடலான்னு சொல்கிறீங்க நீங்கள்.
ஓட்டு போடலாம். பிரபாகரன், மிஸ்டர் பிரபாகரன் கண்டிப்பா ஓட்டு போடலாம். நல்லது பண்ணுவாரு. கேப்டனோட மகன் கண்டிப்பா நல்லது பண்ணுவார்.
ஓகே, இப்போ வந்து என்னென்னா கேப்டனுக்கு அப்புறம் அவருடைய மகன், அவங்க துணைவியார் அப்படின்னு சொல்லிட்டு வாரிசா வந்து இந்த கட்சியில் வந்துட்டே இருக்காங்க. இவங்க வந்து ஒரு வாரிசு அரசியல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஸோ இது எப்படி பாக்குறீங்க?
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை, எல்லாரும் அப்படிதான் பண்றாங்க. என்ன பண்றது? அப்படிலாம் இல்லை. என்ன அவர் கேப்டன் ஆரம்பிச்ச கட்சி, அதுக்கப்புறம் அவருக்கு அப்புறம் அவர் துணைவியார், அவர் மகன், அவர் தான் பார்க்கணும். அவர் நல்லது பண்ணலாம்னு உள்ள வந்திருக்காரு. அவரோட உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, அதனால நிறைய நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள முடியல. அதனால அவர் துணைவியார் பண்றாங்க, அப்புறம் மகன் பண்றாங்க, அப்படியே கண்டினியூஸ் பண்ணிட்டு மக்களுக்கு நல்லது பண்ணா போதும், அவ்வளவுதான். அவர் நல்லது பண்ணலாம் தான் vijayakanth வந்தாரு. அவர் இல்லாத இடத்துல அவர் வராரு, அவ்வளவுதான்.
ஸோ அவங்க பண்றது கடமையா இல்லை வாரிசு அரசியலா?
இல்ல இல்ல, கடமை தான். மக்களுக்கு நல்லது பண்ணலாம் தான் vijayakanth வந்தாரா. அவர் இல்லாதப்ப அவரோட ஆசையை இவங்க கடைபிடிக்கிறாங்க, அவ்வளவுதான்.
ஸோ அது ஒரு மகனோட கடமை தான் அது.
பாதி வரும் மக்களோட கடமை தான், அவரோட ஆசை தான் அது. மக்களுக்கு நல்லது பண்ணலாம் தான் அவர் வந்தார் முழுக்க முழுக்க.
இல்லை, அது வந்து மகனோட கடமை, ஒரு மகனோட கடமை.
அதே தான் மகனோட கடமை. ஆமா, அரசு அரசியல் இல்லை,
அது வாரிசு அரசியல வராது. திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
கேப்டன் ஒரு நினைவிடத்துக்கு வந்து பார்க்க வந்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ எப்படி இருக்கு உங்க மனசுக்கு?
கொஞ்சம் நிம்மதி வேணும் தான். கொஞ்சம் அவரை கொஞ்சம் பார்க்கணுன்னு ஆசை. ஆனால் நேரில் பார்த்ததில்ல. சரி, அவரோட சமாதி எங்கேயாச்சும் போய் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லி தான் நான் வந்துட்டுருக்கேன்.
உங்களுக்கு என்ன வயசு ஆகுதுமா?
எனக்கு இப்போ நான் 90 வயசு ஆகுதுண்ணா. இந்த முறை ஃபஸ்ட்டு முறை போட போகிறேன். என் ஃபஸ்ட்டு ஓட்டு கேப்டனுக்கு தான்ண்ணா.
முதல் ஓட்டு ஓட்டு கேப்டன் தான் போடுவீங்க.
ஆமாம், கேப்டன் கட்சி தான் போடுவேன்.
என்ன காரணம்?
எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது வரையும் எனக்கு நான் ஓட்டு இல்லை. ஆனால் இப்போ எனக்கு நான் ஓட்டு இருக்குது, அவர் இல்லை. அதனால் அவருக்கு ஃபஸ்ட்டு முறையாக அவருக்கு போடலான்னு, கேப்டன் கட்சிக்கு போடலான்னு. ஏன்னா நான் தொகுதியில், திருவள்ளூர் தொகுதியில் எப்படி சொல்லலாம், நல்ல தம்பி நிற்கிறாரு. அவர் எப்படின்னு தெரில. ஆனால் அவரை பற்றி, அவர் நான் வேற ஒரு தொகுதியில் நின்று இருக்காரு, அந்த இடத்துல ஜெயிச்சிருக்காரு. இப்போ நான் என்னோட தொகுதிக்கு வந்துடுறாரு. அவர் இது வரையும் நான் ஏழ்மையாக தான் இருந்தார். இது வரையும் அவர்கிட்ட கார் இல்லை, எதுவும் இல்லை, வசதி அந்த அளவுக்கு அவர் நான் பந்தா காட்டிக்கல. அவருக்கு போட்டால் நல்லது செய்வாருன்னு எனக்கு தோணுது. அவருக்கு போடலான்னு இருக்கேன் நான். கேப்டன் கட்சிக்கு போடலான்னு இருக்கேன்.
கேப்டன் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கான காரணம் என்ன?
நான் மூவியை பார்ப்பேன், அவர் பேசுகிறத பார்ப்பேன். அது கொஞ்சம் நல்லா பண்ணுவார். அதனால தான் நான் அவருக்கு பிடிக்கணும்.
இப்போ கேப்டன் இப்போ இறந்திருக்காரு. அந்த இழப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்திருக்கு?
கஷ்டமா தான் இருந்துச்சு. ஏன்னா இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன் நான் அவர் சமாதி ஃபர்ஸ்ட் டைம் வரேன். கஷ்டமா தான் இருந்துச்சு. ஏன்னா அவர் உடம்பு சரியில்லாம, அவர் ரொம்ப நாள் அரசியல்ல இருந்து ரொம்ப விலகி, உடம்பு சரியில்லாம ரொம்ப நாள் விலகி இருந்தாரு. அதனால அவரால் உள்ள நிறைய நிகழ்ச்சிகள் அவரால் கலந்து கொள்ள முடியல.
அது நினைச்சீங்களா அவர் திரும்பி வந்துருவாருன்னு நினைச்சீங்களா?
கஷ்டமா தான் இருக்கு.
ஏதாச்சும் மீண்டு வந்துருவாரு அதுல இருந்து?
மீண்டு வந்துருவாருன்னு நினைச்சேன். ஃபர்ஸ்ட் இருந்தது, ஃபர்ஸ்ட் உடம்பு சரியில்லாம இருந்து அதுக்கப்புறம் ரொம்ப வீக் ஆகிட்டாரு. அதனால அவரால் திரும்பி வந்துருவாருன்னு ஒரு சின்ன நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா அவரால் வர முடியல. அவ்வளோ என்ன பண்ண கஷ்டம் இருந்துச்சு.
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆனால் நம்பிக்கையா இருந்தாங்க, கண்டிப்பா வந்துருவாங்க.
மக்கள் நம்பிக்கையா இருந்தாங்க இல்லையா? மறுபடியும் பழைய மாதிரி வந்துருவாங்க.
வந்துருவாங்க, நம்பிக்கையா இருந்தாங்க.
உங்க திருவள்ளூர் தொகுதி வேட்பாளர் நல்ல தம்பி வந்து இப்போ வந்துகிட்டு இருக்காரு, பிரச்சாரத்துக்கு வந்துட்டு இருக்காரு.
ஆமாம், நல்ல தம்பி. ஆமாண்ணா.
நீங்களும் பாக்குறீங்களா? உங்க தொகுதிக்கு வந்தாரு, உங்க ஏரியாவுக்கு வந்தாரு இல்லை?
என் ஏரியாவுக்கு வரலன்னு நினைக்கிறேன். நான் பார்க்கலண்ணா இது.
வரல, நீங்க பாக்கலையா?
நான் பார்க்கல, நான் பார்க்கல.
இப்போ நம்ம கேப்டனோட கட்சி பார்த்தீங்கன்னா அவருக்கு அடுத்து வந்து எடுத்து நடத்த போகிறது அவங்களோட துணைவியார் அண்ணியார் அவர்களும் அவங்க மகன் வந்து எடுத்து நடத்த போறாங்க.
ஆமாண்ணா. ஆமாம் ஆமாம்.
முக்கியமாக சொல்ல போனால் இந்த தேர்தலில் அவங்க மகன் வந்து virudhunagar தொகுதியில் நிற்க போறாரு.
ம்.
ஸோ நீங்கள் திருவள்ளூர் மாவட்டமாக இருந்தாலும் ஸோ அவருக்கு virudhunagar நிற்கிறாரு. அவருக்கு வெற்றி எப்படி இருக்கு? சார் இருக்கும்போது அவரை பற்றி யாரும் புகழ்ந்து அந்த அளவுக்கு பேசல.
ஆமா,
அவர் மறைஞ்சதுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து வல்லவர், நல்லவர், எனக்கு பிடிக்கும் நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கு என்ன காரணம்? நீங்கள் இப்போதான் அவரை பற்றி தெரிய வருதா? என்ன காரணம்?
நம்ம இருக்கும்போது அவர் யாருமே கண்டுக்கல. என்ன ஆமா, அவர் ஒரு மனுஷன் இல்லாத போதுதான் அவரை பத்தி எல்லாமே தெரியுது. சரி, எனக்கு கூட அப்படிதான். நான் ஒரு 4 வருஷம் ஓட்டு போட்டுருக்கேன். 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் அவரை பத்தி எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. அப்புறம் 2 ஓட்டு அவருக்கு போட்டேன். சரி, இந்த வாட்டியும் அவருக்கு போடலாம்னு ஒரு ஆசை தான். கண்டிப்பா நல்லது நல்லது. vijayaprabakaran அவளுக்கு vijayakanthக்காண்டி, vijayakanthக்காக தான், அவருக்காக தான் முழுக்க முழுக்க. எனக்கு ஏன்னா அவரை பத்தியும் தெரியாது, அவர் ஒய்ஃப் பத்தியும் தெரியாது, vijayakanth பிரபாகரனை பத்தியும் தெரியாது, அவர் ஒய்ஃப் பத்தியும் எனக்கு தெரியாது. vijayakanth மட்டும் தான் தெரியும் எனக்கு. அவருக்காண்டி வேணா நான் ஓட்டு போடலாம், அவ்வளவுதான். அவருக்காக நான் ஓட்டு போடுவேன், கண்டிப்பா போடுவேன். vijayakanthக்காக கண்டிப்பா ஓட்டு போடுவேன்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க முதல் யூஸ் பண்ணாங்க.
சரி, ஆமா, ஃப்ரெண்ட்ஸ் முதல் ஓட்டு நீங்க பேசு. சரி.
அவர் தான் எனக்கு கேள்வி.
பிரதர், நீங்கள் ஆல்ரெடி ஓட் போட்டீங்கன்னா
இல்லை இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் ஓட்டு.
முதல் முறை ஓட்டு போடுறீங்களா?
ஆமாம், திருவள்ளூர் மாவட்டம் சார்.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க? எங்கே திருவள்ளூர் மாவட்டமா?
ஆமாம்
ஸோ உங்கள் ஏரியா தொகுதியில் கேப்டனுக்கான அவங்க கட்சிக்கான ஆதரவு எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார், அவர் பண்ண நல்லதுக்கு எல்லாமே நல்லதாக சார் நடக்கும். அவர் தான் சார் அவங்க எப்படின்னா அவர் நின்னா இப்போ அவர் தான் ஜெயிக்கிற நிலைமையில இருப்பார் சார். ஏன்னா இப்போ அவர் மறைஞ்சிட்டார் வேற, ஒன்றும் பண்ண முடியாது அதுக்கு. ஆனால் அவர் ரொம்ப பிடிக்கும் சார் எனக்கு.
இப்போ நிறைய பேர் உங்களை மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து கேப்டன் அவங்க கட்சிக்கு ஆதரவு தரணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஓகே சார். சார், அவர் பண்ண நல்லது தான் சார் அது காரணம். அவர் நிறைய நல்லது பண்ணிருக்காரு, ஆனால் யாருக்கும் தெரியாமல் போயிடுச்சு சார். அவர் பண்ணது தெரிஞ்சிருந்தா அப்பயே அவருக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கும் சார்.
உங்க எல்லாத்துக்கும் கேப்டன் பிடிக்கும்.
ஆமாம் சார்.
இப்போ கேப்டன் கட்சி சார்பாக பார்த்தீங்கன்னா இவர் நிற்கிறார், நல்ல தம்பி தான் அவங்களோட திருவள்ளூர் தொகுதியில் நிற்கிறாரு.
Okay sir.
So அவருக்கு உங்கள் மக்கள் திருவள்ளூர் சைடில் வந்து எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு?
அது மக்கள் முடிவு தான் சார். இப்போ நம்ம முடிவு நம்ம சொல்லலாம் சார். மக்கள் முடிவு அது அவங்க கையில் தான் சார். ஆனால் நம்ம ஓட்டு எப்படின்னா கேப்டன் சாருக்கு தான் சார்.
அந்த கேப்டன் கட்சியில் அவர் நிற்கிறாரு. இப்போ அவரோட சின்னத்தை அந்த நல்ல தம்பி நிற்கிறாரு.
ஆமாங்க,
அவர் ஒரு நம்பிக்கைக்குரிய வேட்பாளர் தான் நம்மளோட dmdk ல.
ஆமாம் சார்.
அவர் முதல் முறையாக நம்ம திருவள்ளூர் தொகுதியில் நிற்கிறாரு. மற்ற தொகுதியில் வேறு நின்னாரு, முதல் முறையாக திருவள்ளூர் தொகுதியில் நிற்கிறாரு. ஸோ நீங்கள் யங்ஸ்டர்ஸு, ஸோ உங்களுக்கு அவருக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்? அவர் பார்த்துருக்கீங்களா? இல்லை வந்து அவருக்கு நம்பிக்கை இருக்கா? இல்லை கேப்டன் மேல நம்பிக்கையில் இருக்கு, நம்பிக்கையில் நான் நல்ல தம்பிக்கு ஓட்டு போடுவேன்.
சார் கேப்டன் மேலாம் நம்பிக்கை இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் பண்ண நல்லது நிறைய இருக்குது, அது சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ நல்லது பண்ணிட்டு அவர் மறைஞ்சிட்டார் கடைசியாக. ஆனால் அவர் இருந்திருந்தாருன்னா இது மாதிரி நல்லது பண்ணியிருப்பார், மக்கள் நல்லா இருந்திருப்பாங்க. ஆனால் அவர் இல்லாமல் போயிட்டார். இப்போ அதுக்கு பதிலாக அவங்க புள்ள வந்திருக்காரு. அவர் இப்போ ஜெயிச்சாருன்னா மக்களை கன்ஃபார்ம் நல்லது செய்வார். முடிஞ்ச வரைக்கும் அவருக்கு ஓட்டு போடுங்க.
கேப்டன் மகன் பிரபாகரன் வந்து virudhunagar தொகுதியில் நிற்கிறாரு.
ஓகே.
உங்க தொகுதியில் நல்ல தம்பி நிற்கிறாரு. ஸோ நீங்க நல்ல தம்பி அவங்களுக்கு ஓட்டு போடுவீங்களா இல்லை எப்படி?
போடுவோம் சார். இதுதான் ஃபர்ஸ்ட் ஓட்டு வந்து நல்ல தம்பிக்கே போட்டுருவோம் கன்ஃபார்ம். ஏன்னா கேப்டன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் ஓட்டு வந்து.
கேப்டன் நல்லவர்னு தெரியும், அவர் வழியில வர அவங்க மகன் அதே மாதிரி இருப்பார்னு நினைக்கிறீங்களா?
ஆமாண்ணா. அவர் மகன் அவன மாதிரி தானே இருப்பார், அவர் மாதிரி தானே இருப்பார். அவர் நல்லது செய்வார் தான் நினைக்கிறேன். நல்லதான் செய்வார். அவரும் நல்லது செய்யணும்னு தான் வந்தார். இவரும் நல்லது செய்வார்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் நல்லதுதான் செய்வார். நான் கேப்டன் கட்சிக்கு ஓட்டு போடுவேன்.
ஸோ அவர் virudhunagar தொகுதியில் அவர் வெற்றி வாய்ப்பு இருக்கா?
வெற்றி கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்பிக்கை இருக்குண்ணா.
உங்க அந்த சைடில் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா virudhunagar சைடில்?
இல்லைண்ணா, அந்த அளவுக்கு இல்லைண்ணா. ஃப்ரெண்ட்ஸ்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்.
ஒரு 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 கணிப்புக்கு தான் கேட்குறேன்.
சரிண்ணா.
இப்போ virudhunagar தொகுதியில் வந்து கேப்டனோட மகனுக்கு ஆப்போசிட்டாக வந்து நிறைய radhika நிற்கிறாங்க.
ஆ.
radhika எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
சின்னத்திலிருந்து வெளித்திரை வரைக்கும் எல்லாருக்கும் வந்து அவங்க நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க.
ஆமாண்ணா. radhika. ம்.
virudhunagar தொகுதியில் அவங்களுக்கு நிறைய ஃபேமிலிஸ், சொந்தக்காரங்க, அது தனியாக ஒரு அவங்களுக்கு பிரபானுக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு கேப்டன் ரசிகர்கள் இருக்கு. அதே மாதிரி radhika அவர்களுக்கும் ஒரு ரசிகர் கூட்டம் இருக்காங்க, ஈக்குவலாக இருக்காங்க.
இருக்காங்கண்ணா.
ஸோ இருந்தாலும் இந்த கடும் போட்டியில் வந்து ஃபைனலாக யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? என்ன காரணமாக இருக்கு?
நான் அது எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்றது இல்லை. என்னை பொறுத்த வரையும் நான் கேப்டன் கட்சி ஜெயிச்சா நல்லது தாண்ணா. எனக்கு தெரிஞ்ச நல்லது செய்வார் நம்பிக்கை இருக்கு எனக்கு. அவர் வந்தால் நல்லது செய்வார். அவருக்கு ஓட்டு போடும், கேப்டன் கட்சிக்கு ஓட்டு போடணும், அவ்வளோதாண்ணா.
இது வரைக்கும் vijayakanth சமாதி நான் பார்த்தது இல்லை. ஆனால் பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. இப்போ சும்மா வெளில போயிட்டு வந்தோம், ஃப்ரெண்ட்ஸோட வெளில போயிட்டு வந்தோம். சரி, இப்படி இந்த டைம் இந்த வழியாக வந்தோம். இதான் கோயம்பேடு vijayakanth கல்யாண மண்டபம், vijayakanth சார் கல்யாண மண்டபம் இருக்குங்க. சரி, அப்போ தான் அவங்க அங்கே தான் அவங்கள இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்போ பார்த்து போயிடலாம் அப்படின்னு, vijayakanth சார் பார்த்து போயிடலாம் அப்படின்ட்டு அவரை தான் பார்க்க முடியல, அவர் சமாதியாட்டு பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஆசை ரொம்ப வந்தோம். அவர் மேலே ரொம்ப மதிப்பு மரியாதையும் இருக்குது. அவர் ரொம்ப பிடிக்கும், அவர் படங்கள் ரொம்ப பிடிக்கும். அவர் படங்கள் பார்த்து தான் அவரோட கேரக்டர் எப்படி, அவர் இந்த மாதிரி இப்போ மக்களுக்கு நல்லது பண்ணுவார், அதனால தான் அரசியலுக்கு வந்தார் அப்படின்னு எனக்கு தெரியும். முழுக்க முழுக்க எனக்கு வந்து தூத்துக்குடி. அவர் படங்களை பார்த்தா நாங்கள் இவர் வந்து இப்படி நல்ல கேரக்டர் அப்படின்னு புரிஞ்சுது. தவிர அவர் இதுவரை நேரில் பார்த்ததும் கிடையாது. இதான் சரி நேரில் சமாதியார் வந்து பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். சரி, நாங்கள் வந்து இப்போ ஈவினிங் சண்டே அன்னைக்கு பீச்சுக்கு போயிட்டு வரலான்ட்டு பீச்சுக்கு போயிட்டு அப்படியே நைட் வந்தோம். சரி, அப்புறம் ஃப்ரெண்டு தான் சொன்னான், இதான் கோயம்பேடு vijayakanth ஆஃபீஸ் அப்படின்னு சொன்னான்.
இங்கே அவரோட போர்டு பார்த்து.
அப்போ அவர் அங்கே தான்டா vijayakanth இது பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்போ vijayakanth பார்க்கணும்னு ஆசையில் நாங்கள் அன்டைம் கூட பரவாயில்ல 10 o'clock அந்த டைமில் நாங்கள் உள்ள வந்து சரி vijayakanth பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு அவர்கிட்ட போகலான்னு வந்தோம்.
வேற ஒரு வேலையை வந்துட்டு எதர்ச்சியா நீங்க வந்து இந்த
ஆ.
வயசு.
பண்ணும்போது
vijayakanth மண்டபம்னு சொன்னாங்க. அவர் மண்டபம் சொன்னா அங்கதான் அவரை கோயம்பேடுல தான் அவரை வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அது ஒண்ணு சொன்னாங்க. அதெல்லாம் வந்து பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு.
அதனால பார்த்துட்டு
இது வரைக்கும் நாங்கள் அங்கே வந்ததே இல்லை. அதெல்லாம் வந்தோம் ஃபர்ஸ்ட் டைம்.